வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலாவது அமைந்திருக்கின்றது சவுதி அரேபியா மன்னர் சல்மான் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதி. சவுதி அரேபியாவுடைய மன்னர் சல்மான் காய்ச்சல் மற்றும் மூட்டு வலியினால் அவதிப்பட்டு வந்த நிலையில் இன்று காலை அரச மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஜித்தாவில் இருக்கும் அல் சலாம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அவருக்கு மருத்துவர் குழு பல்வேறு சோதனைகளை மேற்கொள்ள இருப்பதாகவும் சவுதி அரேபியா ராயல் கோர்ட் வெளியிட்டுள்ள விசேட அறிவித்தலில் சொல்லப்படுகின்றது. அயலக தமிழர்கள் பதிவு தமிழக அரசு அழைப்பு. அயலக தமிழர் நல வாரியத்தில் உறுப்பினராக பதிவு செய்தோருக்கு மருத்துவ காப்பீடு உட்பட நலத்திட்டங்கள் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. 18 வயது தொடக்கம் 55 வயது வரை உள்ள அயலக தமிழர்கள் அயலக தமிழர் நலத்துறையில் வலைத்தளத்தில் சென்று பதிவு கட்டணமாக 200 ரூபாய் செலுத்தி வாரியத்தில் உறுப்பினராக இணைந்து அடையாள அட்டையினை பெறலாம். ஆகவே 2024ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 15ஆம் தேதி வரையான 3 மாதங்களில் பதிவு செய்த நபர்களுக்கு பதிவு கட்டணம் 200 ரூபாய் செலுத்துவதிலிருந்து விலக்கு வழங்கப்படுகின்றது. வருகின்ற 8ஆம் மாதம் 15ஆம் தேதிக்குள் நீங்கள் பதிவுகள் மேற்கொள்ளும் நபர்களாக இருந்தால் உங்களுக்கு பதிவு இலவசம். அதற்குரிய வலைத்தள முகவரியை நான் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். சென்று பதிவுகளை மேற்கொள்ளுங்கள் 8ஆம் மாதம் 15ஆம் தேதிக்கு உள். ஆகவே சவுதி அரேபியாவில் வசிக்கும் அயலக தமிழர்களுக்கான அடையாள அட்டை பெறுவது எப்படி, அதன் பயன்கள் என்ன? அயலக தமிழர்களுக்கான அடையாள அட்டை என்பது தமிழ்நாட்டுக்கு வெளியே பிற மாநிலங்கள் வெளிநாடுகளில் வசிக்கும் தமிழர்களுக்கானது. இது தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நல வாரியம் மூலம் வழங்கப்படுகின்றது. இந்த அடையாள அட்டை வைத்திருப்பவர்கள் துறை சார்ந்த திட்டங்களை சிரமமின்றி பெறவும் அயலக தமிழர் நலன் தொடர்பான முன்முயற்சிகள் குறித்தும் தொடர்ந்தும் தெரிவித்துக் கொள்ள உதவுகின்றது. அயலக தமிழர்களுக்கான அடையாள அட்டை யார் விண்ணப்பிக்கலாம்? 18 வயதுடக்கம் 55 வயதுடைய தனிநபர்கள் 2 வகைகள் ஏதேனும் ஒன்று இந்த அட்டைக்கு விண்ணப்பிக்கலாம். அயலக தமிழர் வெளிநாடு அல்லது இந்தியாவில் இந்திய கடவுச்சீட்டு மற்றும் தகுந்த ஆவணங்களுடன் அயல் நாடுகளில் பணிபுரியும் கல்வி பயிலும் தமிழர்கள் அல்லது இமிகிரேஷன் கிளியரன்ஸ் பெறப்பட்டு அயல்நாடு செல்ல உள்ள தமிழர் இந்த பிரிவில் உறுப்பினராக விண்ணப்பிக்கலாம். அயலக தமிழர் இந்தியாவின் பிற மாநிலங்களில் தமிழ்நாட்டுக்கு வெளியே 6 மாதங்களுக்கு மேல் வசிக்கும் பணிபுரியும் தமிழர்கள் இந்த பிரிவில் உறுப்பினராக விண்ணப்பிக்கலாம். மத்திய மாநில அரசு ஊழியர்கள், பொதுத்துறை ஊழியர்கள் இது பொருந்தாது. தமிழ்நாட்டில் வசிக்கும் தனிநபர் 6 மாதங்களுக்கு குறைவான காலத்துக்கு தற்காலிக பிற மாநிலங்களுக்கு சென்ற தனிநபர்கள் இந்த அட்டைக்கு விண்ணப்பிக்க முடியாது.
ஏப்ரல் 25, 2022 அன்று தமிழ்நாடு அரசிதழ் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்ட 2022ஆம் ஆண்டின் தமிழகத்துக்கு வெளியே வாழும் தமிழர்கள் நலன் சட்டம் மூலம் அயலக தமிழர் நல வாரியம் நிறுவப்பட்டது. இந்தியாவின் பிற மாநிலங்கள், வெளிநாடுகளில் வசிக்கும் தமிழர்களின் நலன்களை பாதுகாக்கவும் சந்திக்கும் சவால்களை எதிர்கொள்ளவும் இந்த வாரியம் உருவாக்கப்பட்டது. அயலக தமிழர்களுக்கு பலனளிக்கும் நோக்கில் இந்த வாரியம் மூலம் பல்வேறு நலத்திட்டங்கள் செயற்பட்டுக்கு வந்திருக்கின்றன. ஆகவே அயலக தமிழர் அடையாள அட்டையினை NRTID பெறுவது எப்படி என்று பார்த்தால், நீங்கள் வலைத்தள முகவரியில் சென்று அனைத்து ஆவணங்களையும் பில்லப் செய்து கொள்ளுங்கள். செல்லுபடியாகும் காலம் அயலக தமிழர் அடையாள அட்டையின் செல்லுபடியாகும் காலம் 3 ஆண்டுகள் ஆகும். கூடுதல் கட்டணமின்றி ஒவ்வொரு 3 வருடங்களுக்கு புதுப்பிக்கப்பட வேண்டும் என்பது நிபந்தனை. ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்கள். ஏனென்றால் இது கிட்டத்தட்ட 4 பக்கங்கள் கொண்ட அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். செய்திகள் தேவையிருந்தால் கண்டிப்பாக அதையும் சேர்த்துக் கொள்கின்றோம் பிறிதொரு நாளில். தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் வழமை போன்று இன்றைய தினம் 80 ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் 22 ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் அனுப்பும் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனங்கள் மற்றும் வங்கிகள் ஆப்ஸுகளை பொறுத்து இதில் தரப்படுகின்ற பெறுமதிகளில் மாற்றங்கள் இருக்கின்றன. ஆப்சர் தளத்தின் மூலம் சிறு விபத்து அறிக்கை மற்றும் வாகன உரிமை பரிமாற்றத்தை பதிவு செய்யலாம். சவுதி அரேபியாவில் உள்ளவர்கள் உள்துறை அமைச்சின் மின்னணு தளமாக ஆப்சரில் பதிவு செய்வதன் மூலம் சிறிய விபத்து வழக்குகளை புகாரளிக்கலாம். ரியாத்தில் பொது பாதுகாப்பு தலைமையகத்தில் உள்துறை அமைச்சர் இளவரசர் அப்துல் அசீஸ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பொது பாதுகாப்பு இயக்குநரகம் இது தொடர்பான செய்திகளை பகிர்ந்திருக்கிறார். தற்சமயம் சவுதி அரேபியாவில் போக்குவரத்து அபராதங்கள் இருப்பவர்கள் 50% தள்ளுபடி அறிவித்திருக்கின்றார்கள். சவுதி அரேபியா போக்குவரத்து போலீசார் சார்பாக அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சவுதி அரேபியாவிலிருந்து சவுதி அரேபியா தமாமிலிருந்து சென்னைக்கு நேரடி விமான சேவைகள் இயக்கப்பட இருக்கின்றது. டிக்கெட் முன்பதிவுகள் இப்போது வலைத்தளங்களில் கிடைக்கின்றது. ஆகவே முந்திக் கொள்ளுங்கள். சென்னையிலிருந்து தமாமுக்கு நேரடி விமான சேவைகள் ஆரம்பிக்க இருக்கின்றார்கள். ஏர் இந்திய எக்ஸ்பிரஸ் நிறுவனத்தினர் சார்பாக வருகின்ற ஜூன் மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் ஆரம்பமாக இருக்கிறது. வெடித்து சிதறியது கார். சவுதி அரேபியா இளவரசர் முகமது பின் சல்மானை கொல்ல முயற்சி, பரவும் பகீர் வீடியோ ஒன்று. சவுதி அரேபியா இளவரசர் முகமது பின் சல்மானை கொலை செய்ய முயற்சிகள் நடந்ததாக தகவல் வெளியாகி வரும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மத்திய கிழக்கு பகுதியில் இருக்கும் முக்கியமான நாடுகளில் ஒன்று சவுதி அரேபியா. இந்தியர்கள் பலரும் சவுதிக்கு சென்று பல்வேறு வேலைகளை செய்து வருகின்றார்கள்.
சவுதி அரேபியாவில் நமது நாட்டைப் போல் ஜனநாயக ஆட்சி எல்லாம் இல்லை, அங்கு மன்னர் ஆட்சி முறைதான். சவுதி அரேபியா மன்னர் அப்துல் அசீஸ் சவுத் சல்மான் இருக்கின்றார். இருப்பினும் அவருக்கு வயதாகிவிட்ட நிலையில் இப்போது பெரும்பாலான பணிகளை சவுதி அரேபியா பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் கவனித்து வருகின்றார். இதற்கிடையில் கடந்த சில மணி நேரத்துக்கு முன்பு சில பகீர் தகவல்கள் வெளியானது. அதாவது சவுதி அரேபியா இளவரசர் முகமது பின் சல்மானை கொலை செய்ய முயற்சிகள் நடந்ததாக தகவல் வெளியானது. சமூக வலைத்தளங்களில் இந்த தகவல்கள் முதலில் பரவின. இதை சவுதி அரேபிய அரசு தரப்பில் யாரும் உறுதி செய்யவில்லை. சவுதி அரேபியா இளவரசர் முகமது பின் சல்மான் பல உயர் அதிகாரிகள் சென்ற கான்வாய் தலைநகர் ரியாத்தில் தாக்கப்பட்டதாக தகவல் தெரிவிக்கின்றன. அந்த கான்வாய் செல்லும் போது திடீரென கார் ஒன்று எதிர்பாராத விதமாக வெடித்து சிதறியதாக சொல்லப்பட்டது. இது தொடர்பான வீடியோவும் இணையத்தில் வெளியிடப்பட்டு இரண்டானது. இது பற்றி எரியும் காருக்கு அருகே போலீசார் பலர் குவிந்திருக்கின்றனர். அந்த இடத்தில் கார் குண்டுவெடிப்பு நடந்ததாக சமூக வலைத்தளங்களில் சொல்லப்பட்டது. ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேல் போரை சவுதி அரேபியா இரண்டாவது முறையாக கண்டித்த நிலையில் இந்த தாக்குதல் நடந்ததாக தகவல் வெளியானதாகவும் பெரும் பரபரப்பை கிளப்பியது. இணையத்தில் பலரும் சவுதி அரேபியா இளவரசர் நலமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பதாகவும் அவருக்கு எதுவும் ஆயிருக்காது என்றும் நம்புவதாக எல்லா கருத்துக்களையும் பதிவிட்டிருக்கிறார்கள். அதே நேரம் சவுதி அரேபிய அரசு தொடர்பாக இதை உறுதி செய்யவில்லை. இந்த சூழலில் அந்த நாட்டைச் சேர்ந்த சில ஊடகங்கள் முகமது பின் சல்மான் குறித்து இதுபோன்ற கொலை முயற்சி சம்பவம் எதுவும் நடைபெறவில்லை என்றாம், சவுதி அரேபிய அரசு இந்த விவகாரம் குறித்து எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை என்றாம், இதனால் இந்த விவகாரத்தில் இணையத்தில் குழப்பமான ஒரு சூழல் நிலவி வருவதாகவும் பலரும் சவுதி அரேபியா குறித்து விளக்கமளிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். வளைவே இல்லாமல் நேர்கோடாக நீண்ட தூரத்துக்கு சாலை இருந்தால் எப்படி இருக்கும்? பல வாகன ஓட்டிகள் நினைத்திருப்பார்கள். அப்படியான ஹைவே தான் சவுதி அரேபியாவில் இருக்கின்றது. உலகில் மிக நீண்ட தூரத்துக்கு, அதாவது 256 கிலோமீட்டர் தூரம் வளைவே இல்லாதபடி இந்த ஹைவே அமைக்கப்பட்டுள்ளன. தொலைதூர பயணங்கள் செல்லும் போது அடிக்கடி வளைந்து செல்லும் சாலைகள் என்றால் வாகன ஓட்டிகளுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதிலும் இந்தியா போன்ற நாடுகளில் சில கிலோமீட்டர் தாண்டினாலே சாலைகள் வளைந்து நெளிந்து சென்று கொண்டிருக்கும். பள்ளம் மேடு என்று இருப்பதனால் அடிக்கடி கியரை மாற்றி மாற்றி வாகன ஓட்டிகள் வாகனத்தை இயக்க வேண்டி இருக்கும். வளைவே இல்லாத சாலையாக வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறது சவுதி அரேபியாவின் சாலை ஒன்றோ. இந்த சாலைகளை பயணித்த உறவுகள் இருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.